نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أنس رضي الله تعالى عنه قال: نادى رجل رجلا بالبقيع: يا أبا القاسم، فالتفت إليه رسول الله صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، إني لم أعنك، إنما دعوت فلانا. فقال رسول الله صلى الله عليه وسلم: تسمى باسمي ولا تكنوا بال إلى آخره أو قال من صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இனி அடுத்து வரக்கூடிய அத்தியாயங்கள் நற்பண்புகளை பற்றி பேசக்கூடிய அத்தியாயங்களை பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இன்று பார்க்கக்கூடிய பாடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு புனை பெயராக இருந்தது. அபுல் காசிம் எனக்கூடிய ஒரு பெயரும் இருந்தது. ஏன் அப்படின்னா அன்றைய அரபுகளுடைய ஒரு வழமைகள் இருந்தது. மூன்று வகைகளை வைத்து இவர்கள் பெயர்களை தங்களுடைய பெயர்களை அழைத்துக் கொள்வார்கள். அது எப்படி? ஒன்று, இயல்பாக அவர்களுக்கு வைக்கப்பட்ட ஒரு பெயர். உங்களை ஒருத்தன் மனிதரை கூப்பிடக்கூடிய சமயத்துல இயல்பாக அவர்களுக்குரிய வைக்கப்பட்ட பெயர்கள் இருக்கும். அந்த பெயர்களை சொல்லி கூப்பிடுவாங்க. அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், இப்படி என்ன பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கோ அந்த பெயர்களை சொல்லியே கூப்பிடுவாங்க. இரண்டாவதுடைய ஒரு பெயர்கள் இருக்கிறது, இவர்களுக்குரிய புனை பெயர்களாக இருக்கக்கூடிய ஒன்று. பார்த்தோம்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புனை பெயர்களாக ஏராளமான பெயர்கள் இருக்கிறது. அஹம்மது, மஹமூத் எனக்கூடிய இந்த பெயர்கள் எல்லாம் புனை பெயர்கள், துணை பெயர்களாக இருக்கக்கூடியது. இந்த பெயர்களை சொல்லி அழை அழைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மூன்றாவது ஒரு வழிமுறை, இவர்களுக்கு தங்களுடைய குழந்தையுடைய பெயருடன் சேர்த்து இவர்களுடைய பெயர்களை இணைத்துக் கொள்வார்கள்.
எப்படி அப்படின்னா, அபு அபுல் காசிம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க ரசூலுல்லாஹி. அபுல் காசிம்னா காசிம் எனக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு மகன் இருந்தான் இருந்தார்கள். அவர்கள் பிறந்தாங்க, சின்ன வயசுல இறந்துட்டாங்க. இந்த பெயர்களை வைத்து காசிமுடைய தந்தை அபுல் காசிம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல இப்ப அரபிகள்ட்ட இந்த பழக்கங்கள் இருக்குது. மகனுடைய பெயருடன் சேர்த்து வைக்கக்கூடியது அபுல் காசிம், அபுல் தீப் எனக்குரிய இந்த பெயர்களை சொல்லி இவர்களுடைய மகனுடைய பெயர்களுடன் இணைக்கப்பட்டவர்களாக இது வைத்துக் கொள்வார்கள். இந்த மூன்று வகையான வழிமுறைகள் அவர்களிடத்தில் இருந்தது. காசிம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்குரிய அர்த்தம் என்னன்னா, பங்கீடு செய்யக்கூடியவர், நீதமாக பங்கீடு செய்யக்கூடியவர் எனக்கூடிய ஒரு அர்த்தமும் இருந்தது. இப்ப என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, மதீனாவில் உள்ள அல் பக்கியா பொது மையவாடியில் ஒரு மனிதர் மற்றொருவரை அபுல் காசிம் என்று அழைத்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி பார்த்தார்கள். அப்போது அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களை நான் அழைக்கவில்லை என்று அவர்கள் சொன்னார். சொன்ன அப்ப ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இந்த மனிதனையே நான் அழைத்தேன் என்பதாகவும் சொல்றார் அவரு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் பெயரை நீங்கள் சூட்டிக் கொள்ளுங்கள், என்னுடைய பெயரை கூட நீங்க வச்சுக்கோங்க, என்ன அகமது என்றோ முகமது என்றோ இப்படி பெயர்களை நீங்கள் என்னுடைய உண்மையான பெயர்களை நீங்க அதை சொல்றீங்க. ஆனா எனக்கு அபுல் காசிம் என்று குறிப்பிடக்கூடிய இந்த குறிப்பான இந்த பெயர்களை சொல்லி நீங்க அழைக்காதீர்கள் என்பதாக, வேற யாரையும் நீங்க சூட்டாதீங்க, வேற யாருக்கும் நீங்க அபுல் காசிம் சொல்லி நீங்க யாருக்கும் சூட்டிக்கிறாதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி சொன்னாங்க. ஏன் இந்த வார்த்தைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க? அதுக்கு பின்னாடி அந்த மதீனாவில் ரசூலுல்லாஹி வஃபாத் வரை யாருக்குமே இப்படி சொல்லி அழைப்பது என்பதில்லை. அபுல் காசிம் சொல்லி யாரும் நீங்க அழைச்சிக்கிறாதீங்க, இந்த பெயர்களை நீங்க கொண்டு அழைக்காதீர்கள், வைக்காதீர்கள் என்பதாக. ஏன் இந்த பெயர்களை ரசூலுல்லாஹி இப்படி சொன்னாங்க அப்படின்னு ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடியது ஹதீஸ்ல அவங்க சொல்லக்கூடிய அறிவிப்புல சொல்றாங்க, இந்த வார்த்தைகள் சொல்லிட்டு அபுல் காசிம் என்ன எனது குறிப்பு பெயர்களை சூட்டிக் கொள்ளாதீர்கள் என்பதாக சொல்லிட்டு, ஏனெனில் நானே பங்கீடு செய்பவன் காசிமாவேன், உங்களிடையே நான் பங்கீடு செய்கின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப காசிம் என்று சொன்னால் பங்கீடு செய்யக்கூடியவர்கள், உங்களுக்கு நான் பங்கீடு செய்கின்றேன். என்னென்ன பங்கீடுகள், எல்லா விஷயங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வேண்டி ப-, பங்கீடு செய்யறாங்க. அவங்கள்ட்ட வரப்பட்ட தர்ம பொருட்கள் இருந்துச்சு, ஜகாத்துடைய பொருள்கள் இருந்துச்சு, எல்லா பொருள்களையும் அவர்கள் பங்கீடு செய்தார்கள், தங்களுக்காக வந்து எடுத்து வைத்துக் கொள்ளவில்லை. ஒன்று. இரண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரப்பட்ட அன்பளிப்புகளும் இருந்துச்சு, அன்பளிப்புகளையும் பங்கீடு தான் செஞ்சாங்க, இவங்க வச்சுக்கல. இவங்களுக்காக வேண்டிய கனிமத்து பொருள்கள், போரில் இருந்து வெற்றி கொண்டு கொண்டு வரப்பட்ட பொருள்கள், எந்த பொருள்களையும் இவங்க வச்சுக்கல. இதெல்லாம் உலக ரீதியாக பங்கீடாக இருக்குது. ஆனால் மறுமை ரீதியிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கீடு செய்தவர்கள். அவங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டதுடைய அல்லாஹ் வழங்கப்பட்டதுடைய எல்லா ஞானத்துகளும் சரி, அவர்களுக்கு வழங்கப்பட்டதுடைய எல்லா அத்தாட்சிகளும் ஆயத்துகளும் சரி, ரசூலுல்லாஹி சொன்னோம் இது எனக்குரிய ஆயத்து, எனக்குரிய இது வசனங்கள், என்ன மாத்திரம் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி சுருக்கி வச்சுக்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்தாலும் அதை உடனடியாக மக்களுக்காக வேண்டி சமர்ப்பித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா கண்டிக்கக்கூடிய சமயங்களிலும் அதையும் மறைத்து வைக்கவில்லை, அதையும் சொன்னார் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி எந்த ஒன்றையுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மறைத்து வைக்கல, எல்லாவற்றையும் உங்களிடத்தில் நான் பங்கீடு செய்து விட்டேன். அப்படி எனக்கு நான் பங்கீடு செய்வதன் காரணத்தினால்தான் இந்த காசிம் எனக்குரிய பெயர் பொருத்தமானது, எனக்கு மட்டும்தான் அபுல் காசிம் என்று சொல்லக்கூடியது, பங்கீடு செய்யக்கூடியவர்களுடைய தந்தை என்று சொல்லக்கூடியது. வேற யாருக்கு நீங்கள் இதை புனைப்பெயராக கூட நீங்கள் சூட்டிக் கொள்ளாதீர்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, இது ரசூலுல்லாஹி ஹயாத்து வரையும் தான் அந்த பெயர், அந்த விஷயங்கள் பொருந்தும், இப்ப வைக்கிறதுல தவறு கிடையாது, இப்ப வச்சுக்கலாம் என்பதாக சொல்கின்றார்கள் சிலர்கள். சிலர் சொல்லக்கூடியது, அறிஞர்கள் சொல்லக்கூடியது, அதையும் நாம் தவிர்ந்திருப்பது மேலானதாக இருக்கிறது என்பதாக சொல்கின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அது விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவங்களாக மாக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.